கரூரில் விஜய் பிரச்சாரத்தின் போது நாற்பத்தி ஒன்று பேர் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு உயிரிழந்தனர். இந்த சம்பவத்தில் தவெக நிர்வாகிகள் புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் உள்ளிட்டோர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் விஜய் மீது எந்த வழக்கும் பதிவாகவில்லை. இந்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் திருச்சியில் செய்தியாளர்களை சந்தித்த போது கூறுகையில், ஒரு பெரிய கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஒன்று பேர் உயிரிழப்பது சாதாரண விஷயமல்ல. இது ஒரு மனிதாபிமான பேரழிவு. இதில் தவிர்க்க முடியாத வகையில் பல குறைபாடுகள் நடந்துள்ளன. ஆனால் ஏன் விஜய் மீது எந்தவித வழக்கும் பதிவு செய்யப்படவில்லை என கேள்வி எழுப்பினார். அவர் மேலும் கூறுகையில், சம்பவம் ஒரு விபத்து என்றால் யார் மீதும் வழக்கு போடக்கூடாது. ஆனால் புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் உள்ளிட்டோருக்கு வழக்கு போடப்பட்டுள்ளது. சம்பவ இடத்தில் புஸ்ஸி ஆனந்தும் இருந்தார். ஆனால் விஜய் கூட அங்கே இருந்தார். அப்படி இருக்க அவர் மீது வழக்கு போடப்படாதது எதனால்? சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என பயப்படுகிறார்களா? இது என் கேள்வி அல்ல, பொதுமக்கள் கேள்வி என அவர் ஆவேசமாக வினவினார். திருமாவளவன் இச்சம்பவத்தில் அதிகாரிகளும் அரசும் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். நாற்பத்தி ஒன்று குடும்பங்கள் சிதைந்துவிட்டன. பல்லாயிரக்கணக்கானோர் துயரத்தில் உள்ளனர். இதில் நீதியுடனான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். சிலர் மீது மட்டும் வழக்கு போட்டு முக்கியமானவரை விடுவிப்பதும் நீதிக்கு புறம்பானது என குறிப்பிட்டார். தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மீது வழக்கு பதிவு செய்த காவல்துறை விஜய் மீது ஏன் வழக்கு பதிவு செய்யவில்லை என கூற வேண்டும். இருவரும் ஒரே கட்சியை சேர்ந்தவர்கள். இருவருக்கும் வேறு வேறு நீதியா? விஜய் மீது வழக்கு பதிவு செய்யாததற்கு திமுக தவெக இடையே மறைமுக டீலிங் உள்ளதா என கேள்வி எழுப்பலாமா? காவல்துறை இது போன்ற ஓர வஞ்சனையை நிறுத்திக் கொள்ள வேண்டும். விஜய் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டாம் என யார் அழுத்தம் கொடுத்தது? அஸ்கி வாய்ஸில் பேசினால் சோகம் என நம்பி விடுவார்கள் என விஜய் வீடியோவில் அவ்வாறு பேசியுள்ளார். மூன்று நாட்கள் சும்மா இருந்துவிட்டு ஆர் எஸ் எஸ் தலைமை சொன்னதும் வீடியோ வெளியிடுகிறார். கரூர் துக்க சம்பவம் நடந்த அடுத்த நாளாவது விஜய் ஓர் இரங்கல் கூட்டம் நடத்தியிருக்கலாம், அஞ்சலியாவது செலுத்தியிருக்கலாம், அல்லது பத்திரிகையாளர்களையாவது சந்தித்திருக்கலாம். விஜய் கொள்கை எதிரியாக சொல்லும் பாஜகவை அவரை காப்பாற்ற முயற்சிக்கிறது. கரூர் சம்பவம் நடந்து மூன்று நாட்கள் சும்மா இருந்துவிட்டு ஆர் எஸ் எஸ் தலைமை கூறிய பிறகு ஒரு வீடியோவை வெளியிடுகிறார். விஜய்க்கு தனது தொண்டர்கள் ரசிகர் மீது என்ன அக்கறை இருக்கிறது? இப்படி நடந்ததற்கு திமுக தான் காரணம், முதல்வர் தான் காரணம் என கூறி பழி போட பார்க்கிறார்கள். உங்களது தொண்டர்கள் அளவு கடந்து ஒரு இடத்தில் கூடுகிறார்கள். ஒருத்தர் மேல் ஒருத்தர் ஏறி மிதித்து தானே இறந்தார்கள். யாராவது மயக்க மருந்து தெளித்தார்களா? கல்லெறிந்தார்களா?
இது குறித்து ஏதேனும் ஆதாரம் உள்ளதா? இந்த விஷயத்தில் ஆதாயம் தேடதான் விஜய் ஆவலாக இருக்கிறாரே தவிர மக்களுக்கு ஆறுதல் சொல்ல அவர் ஆர்வமாக இல்லை. இவையெல்லாம் அவரது அணுகுமுறையில் வெளிப்படுகிறது. அண்ணா ஹசராவை பயன்படுத்தி ஆட்சிக்கு வந்ததை போல் தவெக தலைவர் விஜயை பாஜக பயன்படுத்துகிறது. நடிகர் ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிக்க வேண்டும் என ஆர் எஸ் எஸ் ஐ சேர்ந்தவர்கள் தான் கட்டாயப்படுத்தினார்கள். இதை நாம் காலப்போக்கில் தெரிந்து கொண்டோம். அவர்களின் பிடியில் சிக்கிக் கொள்ளக் கூடாது என்று மிகவும் எச்சரிக்கையாக அவர் கட்சி தொடங்குவதை தவிர்த்து விட்டார். அவருக்கு பதவி, அதிகாரம் மீதெல்லாம் மோகமில்லை. ஆனால் விஜய்க்கு அதிகாரத்தின் மீதுதான் மோகம். அடுத்த முதல்வராக ஆட்சியில் உட்கார வேண்டும் என குறிவைத்து திமுகவை கடுமையாக சாடி வருகிறார். விஜய் கருத்தியல் சார்ந்து எதுவுமே பேசவில்லை. தமிழகத்துக்கு என்ன செய்ய போகிறார் என்பதை அவர் கூறவில்லை. திமுகவை தான் மாறி மாறி விமர்சிக்கிறார். இது போன்ற பல நபர்களை ஆர் எஸ் எஸ் இறக்கிவிட்டிருக்கிறது. ஆர் எஸ் எஸ் அமைப்பின் பின்னணியில் இயங்கும் விஜயின் அரசியல் தமிழ்நாட்டில் ஈடுபடாது என்றும் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். பாஜக கூட்டணிக்குள் வர வேண்டாம், வெளியிலிருந்து திமுக வெறுப்பு அரசியலை தீவிரமாக பரப்புங்கள் என்பதும் தமிழ்நாட்டில் விஜய் உள்பட பலருக்கு கொடுக்கப்பட்டுள்ள செயல் திட்டம். விஜயை கூட்டணிக்கு இழுக்க வேண்டும் என்பது பாஜக மற்றும் அதிமுகவின் நோக்கமல்ல. திமுகவை வீழ்த்த வேண்டும், சிறுபான்மை வாக்குகளை பிரிக்க வேண்டும் என்பதுதான் அவர்களின் நோக்கம். இதனால் திமுக மீது தாக்குதல் தொடுக்க அனைத்து வகையிலும் விஜய்க்கு துணையாக இருப்பார்கள். கரூர் விவகாரத்தில் விஜய் மீது வழக்கு பதிவு செய்யாமல் காவல்துறை மெத்தனமாக செயல்படுகிறது. விஜய் மீது வழக்கு பதிவு செய்ய தமிழ்நாடு அரசு அச்சப்படுகிறதா என்கிற சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. மேலும் விஜய்க்கும் திமுகவிற்கும் ரகசிய தொடர்பு உள்ளதா என்ற கேள்வியும் எழுகிறது. தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், இவ்வாறு அவர் கூறினார். இந்நிலையில் விஜயின் அமைப்பு தரப்பில் எங்கள் தலைவர் கூட்டத்தில் நேரடியாக பாதுகாப்பு பணிகளை மேற்கொள்ளவில்லை. பாதுகாப்பு ஒழுங்கு மற்றும் மேடை அமைப்புகள் தொடர்பான பொறுப்புகள் மாவட்ட நிர்வாகம், காவல்துறை மற்றும் உள்ளூர் ஒருங்கிணைப்பாளர்களின் கையில் இருந்தன. துரதிருஷ்டவசமாக ஏற்பட்ட விபத்து எங்களை உலுக்கியுள்ளது. உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு ஆறுதல் மற்றும் நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.